அல்லேலூயா. ஆண்டவர் நீதி செய்கிற தேவன் அவர். யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, ஆண்டவர் தராசிலே வைப்பார். மெனே மெனே தெக்கல் உப்பார்சின், நீ தராசிலே நிறுக்கப்பட்டாய், குறைய காணப்பட்டாய், உன்னிடத்திலிருந்து எல்லாம் தள்ளப்பட்டது. அல்லேலூயா. ஆண்டவர் தராசிலே பார்க்கிறவர், தூக்கு நூலை கையிலே வைத்திருக்கிறவர். ஒரு கட்டடத்தை கட்டும் பொழுது தூக்கு நூல் விட்டு பார்ப்பார்கள், அந்த கட்டடம் சரியாக எழும்புகிறதா என்று. ஆண்டவர் தூக்கு நூலை உன்னுடைய வாழ்க்கையில வைக்கிறார். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை கோணலும் தாறு மாறாயிருக்கிறது, அசுத்தம் உன்னிடத்தில் காணப்படுகிறது. ஆண்டவர் அதை நியாயம் செய்வார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உன்னுடைய பெருமை தலையை துலுக்கி நீ பெருமை பேசுகிற உன்னுடைய பெருமை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். அதற்கு பதிலை ஆண்டவர் தருவார் சீக்கிரமாய். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க. சங்கீதம் 34:15. கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கோள் சொல்லுகிறவன் நீதிமான் அல்ல, அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறவன் நீதிமான் அல்ல. நீதிமான் மற்றவர்களுக்கு ஆகாரம் கொடுப்பான், நீதிமான் மற்றவர்களை மன்னிப்பான், நீதிமான் கோள் சொல்லுகிறவருடைய பேச்சை கேட்டு செயல்பட மாட்டான். அவன் துன்மார்க்கன். அல்லேலூயா. அவன் யாரு? துன்மார்க்கன். ஆனால் ஆண்டவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள். ஆண்டவருடைய கனிகளை வெளிப்படுத்துகிறவர்கள் நீதிமான்கள். நீ எதை விதைக்கிறாயோ அதையே நீ அறுப்பாய். இந்த வசனம் மாறவே மாறாது. நீ நெல்லை விதைத்தால் நீ நெல்லை கண்டிப்பாய் அறுவடை செய்வாய். நீ கோள் சொல்லுதலை விதைத்தால் நீ அதை அறுவடை செய்தே நீ ஆக வேண்டும். அல்லேலூயா. நீ ஒருத்தருக்கு விரோதமாக தான் கோள் சொல்ற, ஆனால் உனக்கு விரோதமாக 10 பேர் வருவான். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருவார்கள். வசனம் சொல்லுது 7 வழியாய் ஓடி போவார்கள். அதே வசனம் தான் சொல்லுது, உனக்கு விரோதமாக ஒரு வழியாய் வந்து 7 வழியாய் உனக்கு விரோதமாய் வருவார்கள். நீ போகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். ஏனென்றால் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல நோக்கமாயிருக்கிறது. தேவன் ஒரு மனிதனோடு கூட இருந்தால் இந்த உலகமே வந்தாலும் சரி, கோடி இல்லை லட்சம் கோடி கொட்டினாலும் அந்த மனிதனுக்கு விரோதமாக யாவனும் எதையும் பண்ண முடியாது.
அல்லேலூயா. அவர்கள் போடுகிற ஆலோசனைகள் அகித்தோப்பேலின் ஆலோசனைகளைப் போல அவமாய் போய்விடும். ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். உபாகமம் 1வது அதிகாரத்திலிருந்து 15வது வசனம் வரை நீங்க வாசித்து பாருங்க. உனக்கு விரோதமாய் கூட்டம் எவர்கள் கூட்டம் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அடுத்த வசனம் வாசிங்க. 1 பேதுரு 3வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாய் இருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. நீ தீமை செய்தால் உன்னுடைய முகத்திற்கு விரோதமாய் கர்த்தருடைய முகம் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுவோம். எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர், நம்முடைய தேவன் அவர் மாறாதவர், அவர் நியாயம் செய்கிறவர், நீதி செய்கிறவர். ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த இடத்திலிருந்து ஆண்டவர் எங்களை கொண்டு போனாலும் ஆண்டவர் இதை காட்டிலும் மேன்மையாய் எங்களை வைப்பார். அல்லேலூயா. இதை காட்டிலும் ஆண்டவர் உன்னதத்தில் எங்களை வைப்பார். ஆனால் அங்கே அங்கே தட்டி விடுகிறது, மற்ற சபையில் இருக்கக்கூடிய பெண்களை இழிவாய் பேசுகிறது, சபைக்கு வருகிற வாலிப பிள்ளைகளை அவதூறாய் பேசுகிறது, ஒரு சாப்பாடு போட்டாலும் சொல்லி காமிப்பது, இப்படிப்பட்டதான கெட்ட புத்திகளை கொண்ட மனிதனுடைய ஊழியம் எங்கும் ஆசீர்வாதமாய் இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஒருவனை பற்றி குடும்பத்தை பற்றி தவறாய் பேசுவது, இப்போ அவனை போய் நண்பன் என்று தம்பி என்று அணைப்பது, இது எப்படி இருக்கு தெரியுமா? நாய் உன்னை வந்து கக்கிடுச்சு, திரும்பி போய் அதை திங்குது. அல்லேலூயா. அதெல்லாம் நீங்கள் அங்கே பார்க்கலாம் வெளியில் அந்த போர்டில். அதெல்லாம் நாய் கக்குனது திரும்பி போய் நக்கிட்டு இருக்குது. நாய் தான் நக்கு நக்கு திங்கும், மனுஷன் போய் திங்க மாட்டான். அல்லேலூயா சொல்லுவோம். இன்னும் ஒரு சிலர் இருக்குன்னா எலும்பு துண்டு, ரெண்டு எலும்பு துண்டு போட்டோன்னா கடிச்சு விட்டு அவ குலைச்சிட்டு போகிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு வந்து விட்டது. ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாகி விட்டது.
எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். நடப்பது எல்லாம் என்னுடைய உழைப்பு என்று சொன்ன பணங்கள் இன்னைக்கு சட்ட விரோதமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நான் ஒன்றும் வருத்தப்படுறதில்லை. ஆண்டவர் என்னை ராஜாதி ராஜாவாக ஆண்டவர் என்னை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு குறையும் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் என்னை நேர்த்தியாய் தான் நடத்துகிறார். இன்றைக்கு வரைக்கும் நான் அந்த அவர் கூட இருக்கும்போது தரித்திரத்தில் தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆசீர்வாதத்தின் ஊற்று எனக்கு இன்றைக்கி ஆண்டவர் திறந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னை ஆசீர்வதி போக நீங்கள் பார்க்க தான் போறீங்க. ஹல்லேலூயா. பாருங்க, நேற்று அவ்வளோ துணி எல்லாம் வந்தது, எல்லா மக்களும் கொடுத்துருக்கோம். அடுத்த வருஷத்தில் எல்லாருக்கும் புது துணி. அடுத்த வருஷத்தில் எல்லாருக்கும் என்னது புதிதாய் வாங்கி கொடுப்பதற்கு கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அற்புதமாக எங்களை சந்திக்கிறார். நான் அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். ஏனென்றால் தேவனால் அழைக்கப்பட்ட தேவனுடைய மனிதனாகி என்னை ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆனால் இவர்கள் யாரை, இவர் என்னென்ன வேலைகள்லாம் பண்ணுகிறார்களோ அந்த வேலைகள் அவர்களுக்கு விரோதமாகவே நடக்கும். அதை நீங்கள் பார்ப்பீங்க. அன்னைக்கு பாஸ்டர் ஐயா சொன்னாங்க, அது நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படட்டும். கர்த்தருடைய தாசர்களை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. என்னதான் இருந்தாலும் வான்கோழி ஒரு நாளும் மயிலாக மாறவே முடியாது. வான்கோழி வான்கோழி தான், மயிலு மயிலு தான். ஒரு பாட்டு பாட தெரிஞ்சோன்னா நீ பாஸ் ஆக முடியுமா சொல்லுங்க? வான்கோழி வந்து ஆ, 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 கத்தலாம், அதுதாங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக மயில மயில மயில் ஆக முடியாது. தேவன் அழைத்த மனிதன் வேற. பிசாசு பிடிச்சவனை கொண்டு விடுங்களேன், எல்லாம் பயந்து ஓடுவான், ஜெபம் பண்ண மாட்டான். தெரியும். கேன்சர் வியாதி உள்ளவனை போய் தொட்டு ஜெபம் பண்ண சொல்லி தொட மாட்டான். ஊழியக்காரனுடைய கையை சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போகும். ஏனென்றால் அவன் அழைக்கப்பட்டவன், ஏற்படுத்தப்பட்டவன். அப்படி கிடையாது. மரணத்தில் இருந்த என்னை ஆண்டவர் காப்பாற்றினார்.